கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஸோ அநேக காரியங்களை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி அநேக காரியம் நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பாருங்க, ஒரு சாதாரண கோலாக இருந்த கோல் தேவனுடைய கோலாக மாற்றப்பட்டது. பாருங்க, ஒரு விசுவாசியாக இருந்த நம்மை கர்த்தர் தேவனுடைய மனுஷனாக மாற்ற அவர் விரும்புகிறார். அதான் இந்த வழியால் நம்மை கர்த்தர் கொண்டு வருகிறார். பல காரியத்தை நமக்கு கற்றுத் தருகிறார். எப்படி நாம் தேவனுடைய மனுஷனாக நாம் மாற முடியும் என்று சொல்லி அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பாருங்க, இந்த கடைசியை நாங்கள் பார்க்கிறோம். பார்த்தீங்கன்னா தேவனுடைய கோல், தேவனுடைய மனுஷன் அவன் எப்படி இருப்பான்னு சொல்லி பாருங்க. அவன் தேவனுடைய மனுஷனாய் நாம் மாறின பிற்பாடு அவனுடைய கையை நாம் உயர்த்தும் போது பார்த்தீங்கன்னா, அங்கே மோசே கையை உயர்த்தும் போது இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்கள் சொல்லி அங்கே நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அவனுடைய கை வந்து தளர்ந்த போது பார்த்தீங்கன்னா அமலேக்கு மேற்கொண்டார்கள். பாருங்க, நான் தேவனுடைய மனுஷனாக மாறின பிற்பாடு நான் என்னுடைய கையை நான் எப்போதும் தேவனுக்கு முன்பாக உயர்த்தப்பட்ட விதமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, சபையின் வாழ்க்கையிலே நமக்கு ஒரு ஜெயத்தை வந்து கர்த்தர் நமக்கு தருவார். அதுதான் முக்கியம். நம்ம கை எப்போதும் அவருக்கு முன்பாக உயர்த்தப்பட்ட நிலைமையில் இருக்க வேண்டும். அதான் மோசே உயர்த்தப்பட்ட நிலைமையில் இருக்கும்போது மோசேயுடைய கை பாருங்க, இஸ்ரவேலர்கள் வந்து ஜெயம் கொண்டார்கள். நம்முடைய கையை நாம் தளரவிடக்கூடாது. பாருங்க, அதே போல தான் வந்து பாருங்க, அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அதில் அந்த யாத்திரா 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாங்கள் வாசினாங்க. 12ஆம் வசனத்தை நாங்கள் வாசிப்போம். மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அது மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாய் இருந்தது. பாருங்க, தேவனுடைய மனுஷனாக இருந்த மோசே அந்த கோலை பிடித்து வந்து இருக்கும்போது தனியாக பார்த்தீங்கன்னா அவர் கையை அநேக நேரம் உயர்த்தி வைக்க முடியலை. பாருங்க, அப்போ மோசேயுடைய கை வந்து தளர்ந்த போது பார்த்தீங்கன்னா அந்த மோசேயை கையை தாங்குவதற்கு ரெண்டு பேர் வருகிறார்கள். பாருங்க, ஒருவன் ஆரோன், மற்றவன் ஊர் என்று சொல்லி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருவன் ஒரு பக்கத்திலும் மற்றவன் மறுபக்கத்தில் நின்று பாருங்க, சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையா நிற்கத்தக்கதா, அந்த கை ஒரே நிலையா நிற்கத்தக்கதாக அவர்கள் தாங்கி கொண்டிருந்தார்கள். பாருங்க, சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாம் மட்டும் தனியாக வந்து நாம் வந்து கையை மாத்திரம் உயர்த்தி கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய கை தளர்ந்து போகிற அளவுக்கு வரும். அப்போ அதனால தான் நமக்கு வந்து உதவியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய குடும்பம் முக்கியம். இன்றைக்கு கணவன் மனைவியுமாக சேர்ந்து நம் கைகளை நாம் உயர்த்தி நாம் வந்து ஒருவர் ஒருவர் தாங்க வேண்டும். அதுதான் குடும்பம் முக்கியம் இன்றைக்கு. அப்போ பாருங்க, அவர்கள் எப்படி மோசேயோட கையை வந்து தாங்கி நின்றார்களோ அதே போலத்தான் வந்து இன்றைக்கு வந்து சில நேரம் நாம் சில ஜெபங்களுக்கு வந்து நாம் சேர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, குடும்பமாக கணவன் மனைவியுமாக நாம் சேர்ந்து நாம் ஜெபிக்கும் போது பாருங்க கர்த்தர் கிரியை செய்வார். நாம் வந்து தனியாக நாம் ஜெபிக்கிறது நல்லதுதான். ஆனால் சில நேரம் வந்து சில காரியங்களுக்கு வந்து நாம் கணவன் மனைவியுமாக சேர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். குடும்பமாக நாம் சேர்ந்து ஜெபிக்க வேண்டும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சத்துரு மேற்கொள்ளாதபடிக்கு நாம் ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 19, 20 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். அல்லாமலும் உங்கள் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். பாருங்க, அப்ப பாருங்க, நீங்க செய்ய போகிற காரியம், நீங்க வேண்டிக் கொள்ள போகிற காரியத்துக்கு எந்த காரியமாக இருந்தாலும் பூமியிலே ஒருமனப்பட்டு இருந்தால், பாருங்க, அப்போ கணவன் மனைவியுமாக சில ஜெபங்களுக்கு நாம் வந்து சேர்ந்து நாம் ஜெபிக்க வேணும், போராடி. அப்போ ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியை கர்த்தர் தருவார். அதே போல தான் பார்த்தீங்கன்னா சபையாய் நாம் வந்து நாம் சில காரியங்களுக்கு நாம் சபையாக நாம் சேர்ந்து ஜெபிக்க வேண்டும். அப்போ சபையாக நாம் ஒருமனப்பட்டு சேர்ந்து ஜெபிக்கும் போது அங்கே பிசாசுடைய கோட்டைகள் எல்லாம் தகர்க்கப்படும். வான மண்டலத்தை பார்த்தீங்கன்னா சேனைகள் அதெல்லாம் வந்து ஒரு அசைவு உண்டாகும் அந்த இடங்களிலே. அப்போ தான் பாருங்க, அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 4, 5 உள்ள வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு பின்பு ஜனங்களுக்கு முன்பாக அவனை வெளியே கொண்டு வரலாம் என்று எண்ணி அவனை காக்கும்படி வகுப்புக்கு 4 போர் சேவகராக ஏற்படுத்தி 4 வகுப்புகளின் வசமாக ஒப்புவித்தான். அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள்னு சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிற பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து வாசிச்சிங்கன்னு சொன்னா அங்கே பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி பேதுருவை அங்கே விடுதலையாக்கி வெளியே கொண்டு வாரார். பாருங்க, அப்போ சபையாக அவ என்ன செய்றாங்களாம்? ஊக்கமாக ஜெபித்தார்கள். அப்போ அதான் முக்கியம். அப்போ எல்லாம் ஒருமனப்பட்டு ஊக்கமாக வந்து ஒருமனமாக சேர்ந்து அவர்கள் ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே ஜெயம் உண்டானது. அதான் நான் சொல்லுகிறேன். அப்போ தனிப்பட்ட காரியங்களுக்காக தனிப்பட்ட ரீதியாக நாம் தேவனை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். அதாவது தனிப்பட்ட காரியம் எதுக்குன்னு சொன்னால் நம்முடைய மாம்ச காரியங்களை ஒடுக்கி கீழ்ப்படுத்துவதற்காக, என்னுடைய பலவீனங்கள் சொல்லுகிற காரியங்கள், மாம்ச காரியங்கள் எல்லாம் அவைகளை மேற்கொள்வதற்காக நாம் தனிப்பட்ட ரீதியிலே கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து நாம் ஜெபிக்க வேண்டும், நம்முடைய மாம்சத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துவதற்காக. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குடும்பமாக நாம் ஜெபிக்க வேண்டிய காரியங்களுக்காக நாம் குடும்பமாக நாம் ஜெபிக்க வேண்டும். சேர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். கணவன் மனைவியுமாக பிள்ளைகளுமாக நாம் சில காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் குடும்பமாக சேர்ந்து. பாருங்க, அப்போ மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது சபையாக சேர்ந்து ஜெபிக்க வேண்டிய காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பார்த்தா அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 24லிருந்து 31 வசனங்களை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பாருங்க, அவங்களுக்கு பிரச்சனை வந்த போது அவங்க எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கிறாங்க. அப்போ ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஜெபிச்சு கொண்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து அப்படியே அசைஞ்சதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது 31ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அப்போ சில நேரம் பார்த்தீங்கன்னா சபைக்கு விரோதமாக பார்க்க எவ்வளோ எதிர்ப்புகள் வருகிறது, எவ்வளோ காரியங்கள் வரும். அப்போ நாம் எல்லாம் சபையாக சேர்ந்து நாம் ஊக்கமாக ஜெபிக்கும் போது அந்த எதிர்ப்புகளை வந்து மேற்கொள்ளக்கூடிய விதத்திலே பாருங்க நமக்கு பலன் உண்டாகும். அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் வந்து வசனத்தை தைரியமாக சொன்னார்கள். அப்போ அதுக்காக நாம் சபையாக நாம் சேர்ந்து ஜெபிக்க வேண்டும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ மோசே பார்த்தீங்கன்னா அவருடைய கை உயர்ந்த போது இஸ்ரவேல் ஜனங்கள் மேற்கொண்டார்கள். அவருடைய கை தளர்ந்த போது பாருங்க அமலேக்கியர் மேற்கொண்டார்கள். அப்போ அதான் நான் காரியம் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாம் தனிப்பட்ட ரீதியாக நாம் ஜெபிக்க வேண்டும், குடும்பமாக நாம் ஜெபிக்க வேண்டும், அதே நேரம் சபையாக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ தான் நாம் என்ன செய்யலாம்னு சொன்னால் நாம் மேற்கொள்ள முடியும். அப்போ ஒரு தேவனுடைய மனுஷனாக இருக்கிறவன் வந்து அவன் தேவனுடைய கோல் ஆக மாறுகிறான். அப்போ எந்த சுச்சுவேஷனில் எந்த நேரத்தில் எப்படி ஜெபிக்க வேண்டும்னு சொல்லி அவன் தெரிஞ்சு வச்சிருப்பான். அவன் தேவனுடைய மனுஷனாக மாற்றப்பட்டவன். அப்போ அதனால தான் தேவனுடைய சித்தம் நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய கோலாக மாற வேண்டும் என்று சொல்லி, அது தேவனுடைய மனுஷனாக நாம் மாற வேண்டும் சொல்லி கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. அதான் பாருங்க, அதே காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வந்தோம். இதோடு நான் முடிக்கப் போகிறேன். அவன் கையில் இருக்கிறது என்னென்ன அந்த அந்த தலையங்கத்துக்கு கீழே தான் அநேக காரியத்தை நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். ஸோ இது அநேக காரியங்களாக இருக்கப்படியால் நீங்கள் திரும்ப முதலிருந்து நீங்கள் வந்து கேட்டால்தான் ஸோ அநேக காரியத்தை நாம் வந்து கற்றுக்கொள்ள முடியும். நான் தேவனுடைய மனுஷனாக நாம் மாற முடியும் என்ற கர்த்தருடைய சித்தம் அதுதான். தேவனுடைய கோலாக மாற வேண்டும், தேவனுடைய மனுஷனாக மாற வேண்டும் என்று சொல்லித்தான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தான் அவருடைய சித்தமாக இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய மனுஷனாக மாற வேண்டும் என்று சொல்லி என்ற நம்முடைய கைகளினாலே கர்த்தர் பலத்த காரியங்களை செய்ய விரும்புகிறார். தன்னுடைய ராஜ்யத்தை கட்ட விரும்புகிறார். பாருங்க, அநேகர் பிசாசின் பிடியிலே கட்டப்பட்டவர்களாய் அநேக மக்கள் இருளிலே இருக்கிறார்கள். அப்ப கர்த்தர் நம்மை வந்து பயன்படுத்த விரும்புகிறார். அப்ப அதற்காகத்தான் நாம் தேவனுடைய கோலாக மாற வேண்டும், தேவனுடைய மனுஷனாக நாம் மாற வேண்டும். அப்ப காத்தீங்கன்னா இந்த காரியத்தை எல்லாம் நாம் வந்து அநேக காரியத்தை கற்றுக்கொண்டோம். அப்ப இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில வரும்படியாக நாம் அதெல்லாம் வாசித்து தியானித்து ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் வந்து ஆவின் பட்டயத்தை கொண்டு நாம் ஜெபிக்க ஜெபிக்க வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் விரும்புகிறபடி நாம் தேவனுடைய மனுஷனாக நாம் மாற முடியும். அதான் நான் இந்த காரியத்தை கவனமாய் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க என்று நம்புகிறேன். ஸோ பாருங்க, அப்போ நாம் தேவனுடைய மனுஷனாக மாறுவது தான் தேவனுடைய சித்தம். ஆகவே இதோடு நான் இந்த செய்தியை நான் முடிக்கிறேன். ஸோ அடுத்த முறை கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அந்த புது செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.